புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி எம்ஜிஆர் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ். கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர்கள் ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்,
நம்ம எல்லாம் மேல போயிடுங்க. நீங்க வந்து மேல
கழகத்தின் போர்வாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர் ஐயா ஓபிஎஸ், நாளைய தமிழர் ஐயா ஓபிஎஸ். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின்
படிக்கட்டு போயிடுங்க. வேலை தள்ளி விட்டுருவாங்க.
கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ்.
ரெண்டு போட்டோ போட்டு எடுத்துக்கிறேன்.
Hello, hello, testing. One, two, three. Hello, ஐயா அவர்கள் வந்துட்டார்கள். மேலே இருக்கையில நீங்க அமரணும் கேட்கல. கீழே தயவுசெய்து நிக்காதீங்க. இருக்கையில அமருங்க. ஆனா மேல இருக்கையில் அமருங்க. சேர மேல போயிடுங்க.
ஆமா ஆமா, அது வந்து இது மட்டும்தான்.
கீழே நிக்கிறவங்க நிக்காதீங்க, மேல மேல போயிடுங்க.
அதான் இரு, இது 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 மட்டும் வீடியோ எடுத்துட்டு ஆ, மாலை மட்டும் போடுவார். அதை மட்டும் கொடுத்தனா வசங்க அங்கே வெளியே கிட்ட எடுத்துன்னு போயிடுவான், அவ்வளோதான்.
ஆனா அந்த படிக்கிறாங்கெல்லாம் நிக்காதீங்க, நான் மேல போயிடுங்க. மேல இடம் இருக்கு, சேர் மேல இருக்கு பாருங்க.
அதான் இதை கட் பண்ணி வச்சுக்கோ. ஆ, வர வரைக்கும் வச்சுக்கோ. ரெண்டாவது இப்போ போடுவான்ல ஸ்டேஜ், அதை வந்து இது பண்ணிக்கோ. சரியா? ஆ ஆமாம் ஆமாம், okay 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 okay.
தயவுசெய்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சேர் இருக்குங்க, மேல போய் உட்காருங்க. கீழே நிக்காதீங்க தயவுசெய்து.
Second floor, second floor.
Second floor, second ஃப்ளோர்ல போயிடுங்க.
பீட்ரு,
யாருக்கா வெளியா
அந்த பசங்க ரெண்டு பேரும் தான் அட்மின்ஸு.
வந்துருமா வந்துருமா.
உங்க ஆளுங்க இருக்கிறாங்க வெளியே தான்.
இருக்காங்க அவனுங்க. இந்த அக்கா உள்ள சொல்லு, ஜெயிக்க மாட்டாங்க.
மஞ்சுளாக்கா, மஞ்சுளாமா.
கோ அண்ணாக்கா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
ஆனா இந்த சேர்ல வந்து மேல போய் உட்காருங்க.
அறிவாலயம்.
ஃப்ரெண்ட்ல நிக்காதீங்க. சேர் மேல இருக்கு, இங்க ஃப்ரெண்ட்ல நிக்காதீங்க. சேர் இருக்கு, காலியா இருக்கு, மேல போய் உட்காருங்க. செகண்ட் ஃப்ளோர் போயிடுங்க.
அது அசிங்கம்.
ஏன் இப்படிதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
எப்பா அசிங்கம்ப்பா.
அந்த சைடுல நிக்கிறவங்க சேர் மேல இருக்கு, செகண்ட் ஃப்ளோர் போயிடுங்க.
அம்மா அஞ்சு கிடையாது, அவ்வளவு அசிங்கமா இருக்கு. மூணு சீட்டு அதுதாம்மா சொல்றேன்.
ஆனா அந்த ஓரத்துல, அண்ணா இந்த ஓரத்துல நிக்கிறவங்க செகண்ட் ஃப்ளோர்ல சேர் இருக்கு, நிக்காதீங்க. நீங்க நின்னீங்கன்னா எங்களுக்கு கால் வலிக்கிற மாதிரி இருக்கு. நீங்க நிக்காதீங்க, சேர்ல உட்காருங்க.
பழனிசாமி துரோகி ரெண்டு பேரும் எதிரி போட்டு நம்ம நின்னுலாம்.
எங்க நம்ம இப்படி இதுல உட்காந்து நிக்கலாமா? அப்படி அப்படி நின்னா தெரிய மாட்டேன்.
நம்ம வந்து ஏதோ ஒன்றும் எல்லாம் போக போறாங்க.
ஆமா சிக்கிதான்பா. என்ன செய்ய? அவனை போய் சீட்டு கேட்பீங்க, அவனை போய் இது பண்ணுவீங்களா? ஹலோ ப்ரோ, அக்கா அக்கா வர சொல்லுங்க ப்ரோ, மேலே வர சொல்லுங்க ப்ரோ அக்காவை. ராஜகோபால் ஆமா அக்கா அக்கா வாங்க அக்கா, அக்கா ராஜகோபால் கூப்பிடுறாங்க வாக்கா. வாங்க, அதெல்லாம் இல்லை கிடையாது. பண்ணி உங்க அம்மா நிற்கிறாங்க, முன்னி வந்து நிற்கிறாங்க. வாங்க, ஏன்க்கா வாங்க. இங்க வர வர. ஹலோ சொல்லுங்க.
இப்போ இவன் வேற வீடியோ வேற இங்கிருந்து எடுப்பியாடா வீடியோ? ஐயா பூ போடும்போது
அது மட்டும் போட்டாலும் நான் கீழே போயிடுவேன்.
நீ கீழே.
தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், கழகத்தின் காவல் தெய்வம் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர் எங்கள் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் காவல் தெய்வம் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர் எங்கள் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், தங்க தலைவி அம்மாவின் புகழ், சிங்க தலைவி அம்மாவின் புகழ், சரித்திர நாயகியின் புகழ், புரட்சி தலைவி, தங்க தலைவி, சிங்க தலைவி, சரித்திர நாயகி, சாதனை புரிந்த தலைவி, புரட்சி தலைவி, தங்க தலைவி, சரித்திர நாயகி, காவலர் வெல்ல வந்த காவிய தலைவி, சரித்திரம் கொண்ட தலைவி, சாதனை புரிந்த தலைவி, புரட்சி தலைவி, புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போராளிகள் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போராளிகள் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ். நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், வருங்கால முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ், வருங்கால முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ், மூன்று வாட்டி அம்மாவால் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர்கள் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவி அம்மாவின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவி அம்மாவின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவி அம்மாவின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர்கள் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர்கள் ஐயா ஓபிஎஸ்.
நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், வருங்கால முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ், வருங்கால முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ், மூன்று வாட்டி அம்மாவால் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ்,
தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர்கள் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவி அம்மாவின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவி அம்மாவின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவி அம்மாவின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர்கள் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் போர்வாளர்கள் ஐயா ஓபிஎஸ்.
இதோ ஒரு நிமிஷம்.
அண்ணா வாங்க. அண்ணா போடுங்கண்ணா.